ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அக்டோபர் மாதத்திற்கான வாக்குத்தத்த தேவ செய்தியை நாம் இப்பொழுது கேட்க இருக்கின்றோம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இந்த பத்தாவது மாதத்திற்காக நாம் இந்த பத்தாவது வசனத்தை, ஆகையால் யாக்கோபே நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆகையால் என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்கிறார். இதோ, நான் உன்னை தூரத்திலும் உன் சந்ததியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடிக்கு ரட்சிப்பேன்.
இதோ நான் உன்னை தூரத்திலும் உன் சந்ததியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடிக்கு ரட்சிப்பேன்.
யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான்.
யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான்,
அவனை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை.
அவனை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை. அல்லேலூயா. இதைத்தான் இந்த அக்டோபர் மாதத்திற்கான வாக்குத்தத்தமாக ஆண்டவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. முதலாவது பயப்படாது. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து நமக்கெல்லாம் தெரிந்த வசனம் தான், ஆனாலும் வாசிக்கலாம். அடிக்கடி நாம் பார்க்கிற ஒரு, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
ஆ உன்னை தாங்க எப்பெல்லாம் பயம் வருதோ தயவு செய்து இந்த ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து வசனத்தை மனப்பாடம் பண்ணி வைத்துக் கொண்டு நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். அல்லேலூயா. வேத வசனமாக ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. முதலாவது ஆண்டவர் சொல்கிறார், என் தாசனாகிய யாக்கோபே நீ பயப்படாதே. இப்போ இதுல யாரை பார்த்து சொல்லுகிறார்? எரேமியா முப்பது பத்து இந்த அக்டோபர் மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம். என் தாசனாய யாக்கோபே, என் தாசன்னா என்னுடைய வேலைக்காரன், என்னுடைய ஊழியக்காரன். நீங்க அவங்களுக்கு ஊழியம் செய்றீங்களா? அல்லேலூயா. தயவு செய்து தப்பா புரிஞ்சிக்க கூடாது. இது ஏதோ ஊழியக்காரர்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இது விசுவாசிகளுக்கும் தான். ஒரு வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. என்ன புத்தகத்துல, எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட அனைவரும் என்னுடைய ஊழியக்காரர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப மோசேயை மட்டும் ஊழியக்காரர் இல்லை, எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட முப்பது லட்சம் பேர், ஆறு லட்சம் புருஷர் என்று ஆண்களை மட்டும் கணக்கில் எடுத்துக்கொண்டார்கள். இப்ப மனைவியெல்லாம் சேர்த்துக்கிட்டா பன்னெண்டு லட்சம், பிள்ளைகள்லாம் சேர்த்துக்கிட்டா ஏறத்தாழ முப்பது லட்சம் பேரா. அவ்வளவு பேரும் என்னுடைய ஊழியக்காரர்கள் என்று தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அந்தகாரத்திலிருந்து நம்மை ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்தருடைய புண்ணியங்களை அறிவிக்கும் பொருட்டு நம்மை தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும், ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாகவும், பரிசுத்த ஜாதியாகவும், அவர் சொந்த ஜனமாகவும் தெரிந்து கொண்டிருக்கிறார். இது விசுவாசி ஊழியக்காரன் அப்படின்னு ஆண்டவர் பண்ணல. அல்லேலூயா. ஊழியங்களுக்கு விசேஷமாய் ஆண்டவர் தெரிந்து வைத்திருக்காரு. சிலரை போதகராகவும், சிலரை மேய்ப்பராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாக தெரிந்து கொண்டார். அது வேறு.
ஆனால் நாம எல்லாருமே ஊழியஞ்செயர்களா இருக்கிறோம். ஆண்டவரை பத்தி சொல்றீங்களா? நீ ஊழியக்காரர் தான். அல்லேலூயா. என் தாசனாகிய யாக்கோபே, என்னுடைய ஊழியக்காரனே, என்னுடைய வேலைக்காரனே, அதான் அர்த்தம். நீ பயப்படாது. அல்லேலூயா. ஏன் பயந்துகிட்டே இருக்கிற? ஏன் பயந்துகிட்டே இருக்கிற? நல்லா கவனிங்க. பயமானது வேதனை உள்ளது. பயந்து பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் இல்லை. அல்லேலூயா. எதை நினைச்சு பயப்படுறோம்? தெரியாத எதை நினைச்சு பயப்படுவோம்னா தெரியாத ஒரு காரியத்தை நினைச்சு பயப்படுவோம். அது வந்துருச்சுன்னா என்ன பண்றது? சரியா? எதுக்கு பயப்படுவாங்கன்னா தெரியாத ஒரு காரியத்தை, பரீட்சையை நினைச்சு பயம். ஐயோ வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அல்லேலூயா. நல்லா ப்ரிப்பேர் பண்ணாலும் பயம் வருகிறது. தெரியாத காரியத்தை குறித்து பயப்படாதீங்க. அல்லேலூயா. ஆ தெரியாத காரியத்தை தெரிய பண்ணுகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கார். அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் தேவையில்லாம பயம் வருது? ஒரு ரோட்ல தனியா நடந்து போகும்போது ஏன் பயந்து சாகிறீர்கள்? ஏன்னா எதுக்கு பயப்படுறோமோ அதுக்கு பயப்படுறதில்ல. பா பாவம் செய்யாத அப்படின்னு சர்ச்சில் சொல்லிக்கிட்டே இருந்தா அதுக்கெல்லாம் காதிலே வாங்குறது கிடையாது. நல்லா கவனிங்க. பாவம் செய்ய நமக்கு பயமே கிடையாது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே பயப்படுவோம். எதுக்கும் பயப்படுவோம். ஒரு இருட்டில் போறதுக்கு பயப்படுவோம். பாவம் செய்ய பயப்பட்டோம் அப்படின்னா நம்ம எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பாவம் செய்ய பயப்பட்டோம்னா கர்த்தருக்கு பயப்படுவோம். கர்த்தருக்கு பயந்து மரியாதை கொடுக்கிற மனுஷன் அல்லது போதகர்களுக்கு மரியாதை கொடுக்கிறவன் கொடுக்கிறவள், அது யாரா இருந்தாலும் சரி, வேற யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. தைரியமா இருப்பாங்க. பயம் இல்லாதவர்கள் அன்பாக இருப்பார்கள். பயம் பயம் அதாவது பயந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட அன்பு இல்லைன்னு அர்த்தம். தே மனுஷ அன்பு இருக்கும், ஐயோ பாவம், அதெல்லாம் மனுஷ அன்பு, பரிதாபப்படுறது, ஐயோ பாவங்கிறதான் பரிதாபப்படுறது. தேவ அன்பு என்பது ஒருத்தன் தீமை செஞ்சாலும் அவனுக்கு நன்மை செய்யறது, அவனை நேசிப்பது தான் தேவ அன்பு. அல்லேலூயா. ஒருத்தர் உதவி செஞ்சாலும் உதவி செய்யறது மனுஷ அன்பு. அதான் எல்லாருமே செய்யறாங்களே, அதான் எல்லாருமே செய்யறாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதிலிருந்து வேறுபடுகிறார்? தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை கூட பிதாவே அவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னார். அவர் ஏதாவது பயப்பட்டாரா? சிலுவைக்கு போறார் அதை நினைச்சு பயப்பட்டாரா? பயப்படல. எப்போதுமே திருவிருந்தின் போது நம்ம அதை சொல்லுவோம், அவர் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவ மலைக்கு இப்ப இயேசுவும் சேர்ந்து பாடி இருக்கிறார். சிலுவையில் அறைய போறாங்கன்னா பாட்டு வருமா? பயம் இல்லாதவராக இருந்தார். அல்லேலூயா. ஏன்னா பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை அவர் பெற்று இருந்தார்.
நமக்கு ஞானசா நமக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் போதகர் வந்து கையை தட்டி வேகமா அடிக்கும் போது அப்போ அந்நிய பாஷை பேசி அதை விட்டுருவோம். தினமும் நம்ம அந்நிய பாஷையில பேசுகிறோமா, நிரம்புகிறோமா? அதான் முக்கியம். அல்லேலூயா. எல்லாம் ஏன் பயம் வருது? பாவம் இருந்தால் பயம் வரும். முதல்ல பாவத்தை எடுத்து போடுங்க வாழ்க்கையில். அல்லேலூயா. பாவம் செய்ய பயப்படுங்க, நட்டுக்க வரணும். பாவம் செய்ய, ஐயோ தப்பு பண்றோமே அப்படின்னு. அது இல்லை அப்படின்னா எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருக்க வேண்டியது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆஹ் என் தாசனை யாக்கோபே, நீ பயப்படாதே. துன்மார்க்கன் பயப்படுவான், எல்லாத்துக்கும் பயப்படுவான். துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து சேரும். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். என்னவோ விரும்புறேன், அப்படி மார்க் வாங்கணும், இப்படி மார்க் வாங்கணும், அப்படி தொழில அப்படி போயிடணும், இப்படி போயிடணும், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. நீ துன்மார்க்கனா நீதிமானா? அல்லேலூயா. நம்ம யாருங்கிறத பார்க்கணும். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். ஏன்னா நீதிமானுக்கு பயமே கிடையாது. அல்லேலூயா. நீதிமானுக்கு பயமே கிடையாது. சங்கீதம் நூத்தி பன்னெண்டுல சொல்லுகிறது, துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் அவன் பயப்படான், கர்த்தரை நம்பி அவனுடைய இருதயம் திடனாய் இருக்கும். நீதிமானா யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தரை நம்பி திடனா இருக்கணும், அதான் நீதிமான். சும்மா பயந்துகிட்டே இருக்கக்கூடாது. சரி, எந்த தப்புமே பண்ண மாட்டாங்க, பாவம் பண்ண மாட்டாங்க, ஆனா பயம் மட்டும் இருக்கும். அப்படின்னா பயத்தின் ஆவி எது பாத்துறீங்களா? அவனுக்கு அவனுக்கு பயமுறுத்துறதுக்குன்னு கெட்ட கனவெல்லாம் வந்துகிட்டு இருக்கும். இதெல்லாம் நீ எழுந்து கடிஞ்சிக்கணும். இயேசு நான் போ கடிஞ்சிக்கணும். இதுக்குதான் பரிசுத்த அபிஷேகம் தேவை. அதனால தேவையில்லாம பயம் வருது எனக்கு, அதெல்லாம் பயத்தின் ஆவி அது. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. ஒரு நாயை துரத்தி துரத்திக்கிட்டே இருக்க உங்களை, நீங்களும் ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. திரும்பி நீங்க ஒரு கல்லை எடுத்தா போதும், என்ன ஆயிரும்? உங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சு. அல்லேலூயா. எப்ப நீங்க திரும்பி கல் எடுக்க போறீங்க? அல்லேலூயா. நான் பாவமே செய்யலை, நான் ஆனாலும் என்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது, தப்பே செய்யலை. நீங்க திரும்பி பிசாசை பார்த்து நீங்க கடிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆ பாவத்தை பற்றிய ஒரு உணர்வே நம்ம இல்லாம இருக்கிறோம் அப்படின்னா பரிசுத்தாவின் அபிஷேகம் நம்மகிட்ட இல்லை. ஒரு சின்ன பாவம் வந்தா கூட ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். மைண்ட்ல வந்தா கூட உணர்த்துவார். அப்படின்னா பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று இருக்க வேண்டும். ஐயோ இந்த பாவம் வந்துருச்சு அப்படின்னு ஏதோ ஆண்டவர் வர போறாருன்னு பயந்து மட்டும் இல்லை, எப்பொழுதுமே நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. நீ பயப்படாது, நீ பயப்படாது. ஒன்னும் பாவம் இருந்தா நமக்கு பயம் வரும், இல்லைன்னா பயத்தின் ஆவி இருந்தா பயம் வரும். மூணாவது, சிலருக்கு எப்பவுமே பயந்த குணம் இருக்கும். எப்படி இருக்கும்? பயந்த குணம் எப்போதுமே இருக்கும். அந்த பயந்த குணத்தை எடுத்து சிலுவையிலே அறைய வேண்டும். அல்லேலூயா. அந்த பயந்த குணத்தை எடுத்து என்ன பண்ணணும்னா சிலுவையிலே கிறிஸ்துவனுடையவர்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளை என்ன பண்ணா சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். எல்லாத்தையும் சிலுவை. பழைய மனுஷன் பயப்படுறதுலாம் பழைய மனுஷன். பயம்லாம் வந்து மாம்சத்துக்குரியது.
அல்லேலூயா. பயப்படுகிற அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. எதற்கு பயந்து சாகுறீங்க? அல்லேலூயா. ஆ ஐயோ நான் தப்பு பண்ணல, ஆனாலும் பயம் இருக்குது. பயத்தின் ஆவியா இருக்கலாம், இல்லை பயந்த குணமாவே இருக்கலாம். அதை எப்பதான் எடுத்து சிலுவையில் அறைய போறீங்க நீங்க? அல்லேலூயா. எப்படி சிலுவையில் அறையிறதுன்னா, நான் ரட்சிக்கப்பட்டவள், நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லணும். அல்லேலூயா. தைரியமான சில வசனங்களை எடுத்து மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு பேசணும். அல்லேலூயா. அப்பதான் உங்க அந்த பழைய மனுஷனை போ அப்படின்னு விட முடியும். அல்லேலூயா. அது பிசாசு இல்லை, உங்க பழைய மனுஷன். அது எப்ப பார்த்தாலும் பயந்துகிட்டே இருக்கிறது. பாவம் செஞ்சுக்கிட்டா நிச்சயம் பயம் இருக்கதான் செய்யும். அல்லேலூயா. முதல்ல அதெல்லாம் விட்டுட்டு பயப்படாதே அப்படின்னா அந்த கட்டளையை கீழ்ப்படிய. பயப்படாதேன்னு அன்பா ஆண்டவர் சொல்றாரு. அன்பா தான் சொல்றாரு, ஆனாலும் அது கட்டளை, பயப்படாதே. பயந்துகிட்டே இருக்கேன், என்ன பண்றது? இந்த மூணு விஷயத்துல தான். ஒண்ணு பாவம் இருந்தா பயம் வரும், இல்ல பிசாசின் ஆவியாகிய பயத்தின் ஆவி இருந்தா பயந்துகிட்டே இருக்க தோணும், இல்லைன்னா பயந்த குணம் இருக்கும். அதை நம்ம சிலுவையில் அறைய வேண்டும். சிலுவையில் அறையணும், உபவாசம் பண்ணி ஜெபிக்கணும், மேற்கொள்ளணும். எந்த எந்த காரியத்துக்கு பயப்படுறீங்களோ அதை செய்யணும். அல்லேலூயா. எந்த காரியத்தை நீ பயப்படுறீங்களோ அதை ஒண்ணு செஞ்சிருங்க, பயம் போயிடும். அல்லேலூயா. எந்த காரியம் செய்றீங்களோ அது அதை செஞ்சா பயம் போயிடும். அப்படி அப்படி மேற்கொள்ளுங்க. அல்லேலூயா. முதல்ல பாவம் பண்ணாம இருங்க. அதற்கடுத்து பயத்தின் ஆவி இருக்கா செக் பண்ணுங்க, அதை விரட்டி அடிங்க. பரிசுத்தாவின் அபிஷேகம் நிறைந்து அதை விரட்டி அடிங்க. அல்லேலூயா. எதை நினைச்சு பயந்துகிட்டு இருக்கிறீங்க? முதல்ல அதை விரட்டி அடிங்க. அதற்கடுத்து உங்களுடைய பயந்த குணத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அல்லேலூயா. யாக்கோபே நீ பயப்படாத, இஸ்ரவேலே கலங்காதே. அல்லேலூயா. கலங்காதே, என் சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன், உங்களுடைய இருதயம் பயப்படாமலும் கலங்காமலும் இருப்பதாக. கலங்குறது அப்படின்னா ட்ரபுள்டு, ட்ரபுள் வருது. அப்படியே என்ன ஆகுதுன்னா பய பயப்படுற அப்படியே உள்ளத்துக்குள்ள அப்படியே ஏதோ ஒரு இதை தூக்கி போட்டது மாதிரி அப்படி கொதிச்சுக்கிட்டே இருக்குது. சில பிரச்சனையெல்லாம் உள்ள வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்குது. தான் கலங்குறது. அப்படி நினைச்சே எப்ப பார்த்தாலும் அதே நினைச்சுக்கிட்டு இருக்கிறது, அதான் கலங்குறது. சரியா? பயப்படுறது தனி, கலங்குறதுன்னா ஒரு காரியத்தை குறித்து நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. என்ன பண்ணணும் என்ன பண்ணணும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, மார்த்தாளே மார்த்தாளே நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கல- முதல்ல கவலை, அடுத்து கலக்கம். முதல்ல கவலை, அதுக்கடுத்து கலக்கம். இப்ப கவலைப்பட்டோம்னா கவலை எல்லாருக்குமே வருது. அது எப்ப பாவமா மாறுதுன்னா அதே நினைச்சுக்கிட்டு இருக்கிற உட்காந்து. இந்த கவலைப்படுறவங்களாம் அதிகமா ஜெபிக்கிறது இல்லைன்னு அர்த்தம். அலையில நீங்க ஜெபம் பண்ணுங்க, அவங்க ஜெபம் பண்ணுங்க, அவங்க ஜெபம் பண்ணுங்க. இதை பார்க்கிற நீங்களும் பாஸ்டர் ஜெபம் பண்ணுவார், அந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணுவார், அவர்கிட்ட எழுதி போடுவோம். செய்யுங்க, வேணான்னு சொல்லலை.
ஆனா ஜெபிப்பது என்பது நீங்கள் உங்க காரியத்துக்காக ஜெபிக்கிறது மாதிரி வேற யாரும் உங்களுக்காக ஜெபிக்க முடியாது. உங்களுடைய பாஸ்டர் ஆனாலும் ஜெபிக்க முடியாது. அது நீங்கள் நன்றாய் அறிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. உங்களுடைய காரியத்துக்கு நீங்கள் ஜெபிக்கிறது போல மற்றவர்கள் ஜெபிக்க முடியாது. அல்லேலூயா. மற்றவர்களுக்காக பாரம் எடுத்து ஜெபம் பண்ணலாம். பாரம் எடுத்து ஆண்டவர் அந்த ஆவியானவர் அந்த பாரத்தை கொடுக்கும்போது ஜெபம் பண்ணலாம். ஆனா நீங்க ஜெபம் உங்களுக்கு என்னன்னா, ஆண்டவர்லாம் என் கூட பேசவே மாட்டார், ஏன் ஜெபத்தை கேட்க மாட்டார் உங்கள்ட்ட சொன்னாரா? ஆண்டவர் வந்து பாவிகளின் ஜெபத்தை கேட்கிறாருன்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. பாவிகளின் ஜெபத்தை கேட்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பாவிகளின் ஜெபத்தை நீர் கேட்கிறீர் அப்படின்னு சொல்லியிருக்கார். அல்லேலூயா. ஜெபம் பண்ண பழகுங்க. ஜெப பழக்கம்னு ஒண்ணு வேணும். அல்லேலூயா. எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ண பழகுங்க. ஒரு ரூம்ல பூட்டிக்கிட்டு ஜெபம் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனா வெளியில போகும்போது நீங்க ஜெபம் பண்ணிருக்கலாம். ஐயோ ஆண்டவரே, என்ன நான் இப்ப போறேன், பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே இந்த பள்ளிக்கு போறேன், ஆண்டவரே இந்த காலேஜுக்கு போறேன், பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே இப்போ பாடம் நடத்த போறாங்க, இது எனக்கு புரியணும் ஆண்டவரே. ஒரு கடையில வேலை செய்ய போறேன் ஆண்டவரே, இன்றைக்கு நல்லா அமையணும் ஆண்டவர். இருக்கும்போதே ஜெபம் பண்ணலாமே. ஏசர் ஆண்டவரே சோதரம், இன்னைக்கு நான் நல்லா நல்லபடியா இந்த நாட்கள் அமையணும் ஆண்டவரே. ஆண்டவர் வேலை செய்யற நல்லபடியா அமையணும் ஆண்டவரே. ஆண்டவர் நான் வேலை செய்யற இடத்துல உள்ள எல்லாரும் ரட்சிங்க ஆண்டவரே. மனசுக்குள்ளே அப்படி ஜெபிக்கிறதுல என்ன தப்பு இருக்கிறது? ஜெப பழக்கம்னு ஒண்ணு வேணும். அல்லேலூயா. ஆஹ் அப்போ ஒரு ரூமை பூட்டி கொண்டு ஜெபிப்பது அது அபிஷியல். அது வந்து அபிஷியல். இப்போ ஒரு அதிகாரியே நமக்கு தெரிகிறது, அவரை போய் மரியாதையா அப்படி பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அவர் வீட்டுல போய் பார்க்கறது வேற. ஒரு அதிகாரி ஆபீஸ்ல வச்சு பார்க்கறது வேற. அதே அதிகாரி வீட்டுல போனா அவர் கையில கட்டிக்கிட்டு இருப்பாரு, அப்படிதானே? அங்க போய் நீங்க வீட்டுல இருக்கிறது மாதிரி பேச முடியாது. அதுதான் ரூம்ல இருந்து ஜெபம் பண்ணுவது. எப்பொழுதும் அபிஷியலாகவும் அன்அபிஷியலாகவும் ஆண்டவரோட பேசி பழகணும். அவர் நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார். அல்லேலூயா. தகப்பனுடைய அன்பை ஊர்ல உள்ள எல்லார்ட்டையும் தேடிக்கிட்டு இருக்க கூடிய கூடாது, அது தவறு. அல்லேலூயா. ஆ, சிலரை தகப்பனா வச்சிருப்பார் ஆண்டவர். போதகரை தகப்பனா வச்சிருக்கிறாரு. அல்லது உங்க சொந்தக்காரங்களை சில பேர் உங்க மேல அன்பு கூறுவார்கள். அல்லேலூயா. அது வேற. ஆனா உண்மையான ஆண்டவருடைய அன்பு என்பது ஆண்டவரில் தான் திருப்தி ஆகும். அந்த அன்பை நீங்க வேற எங்கேயுமே தேட முடியாது. அல்லேலூயா. இப்ப எப்போதும் ஆண்டவர்கிட்ட பேசி பழகணும். அல்லேலூயா. நிறைய பேருக்கு என்ன ஏன்டெல்லாம் பேச மாட்டாரு அப்படின்லாம் நினைப்போம். பாவிகளின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்ல ஒரு நன்மை செய்கிறவருமா இருக்கிறார். பாவிகளுடைய ஜெபத்தை கேட்கிறார். அல்லேலூயா. பாவம் செஞ்சா ஓடாதீங்க ஆண்டவர் விட்டு. சில ஓடுறது அப்படி தெரிச்சு ஓடுறது அப்படி பார்க்கிற யாருனாலும் பா ஆண்டவரை விட்டு விலக விலக நினைக்காதீங்க. ஆண்டவரை நோக்கி ஓடி வாருங்கள் முதல்ல. அல்லேலூயா. ஆண்டவரை நோக்கி ஓடி வாங்க. அப்பதான் கலங்கிக்கிட்டே இருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு காரியத்தை நினைத்து கலங்குகிறாய். சார் நல்ல விசுவாசியா இருப்பாங்க, கவலைப்பட்டு கலங்கிக்கிட்டே இருப்பாங்க.
கவலைப்பட்டு கலங்கிக்கிட்டே இருப்பாங்க. சிலர் ஜெபிக்காம இப்படி கவலைப்பட்டு கலங்கிக்கிட்டே இருப்பாங்க. சிலர் ஓவரா ஒர்க்கு, ஜெபிக்கிறதுக்கு நேரமே இருக்குல்ல, ஜெபிக்கிறதுக்கு நேரமே இல்லை. அதான் மார்த்தாள் ஊழியம். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த மார்த்தாளுடைய மரியாளுடைய வீட்டிற்கு போகிறார். ரொம்ப நெருக்கமான குடும்பம். போகும்போதெல்லாம் அந்த வழியா அந்த வழியா எப்பெல்லாம் எருசலேமுக்கு போறாரோ அப்பெல்லாம் பெத்தானியாவுக்கு போவார். பெத்தானியாவுக்கு பக்கத்துல தான் எருசலேம், அந்த வழியா தான் போவார். அப்போ பெத்தானியாவில் தங்குவார். இப்ப சாயங்காலம் சா இப்ப சாயங்காலம் வர்றாரு. பெத்தானியாவிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அல்லது மூணு கிலோமீட்டர் எருசலேம் நடந்து போகணும். இருட்டிரும். இருட்டுற நேரத்துல டக்குன்னு அங்கே தங்கிடுவார். அப்போ அவருக்கு எப்போதும் அங்கே விருந்து பண்ணுவாங்க, நல்லா சாப்பாடு போடுவாங்க, அவர் நல்லா கவனிப்பாங்க. அப்போ லாசருன்ற ஒரு சகோதரன், அவர் மூத்தவரா இல்லை, இவங்கெல்லாம் இளையவங்களா கிடையாது, அல்லது இவர் தம்பியா இல்லை அவங்கெல்லாம் அக்காவான்னு கிடையாது, அவங்க அம்மா அப்பா இல்லை, ஆனால் அவர்கள் எல்லாரும் ஒரு வீட்டில் இருந்தார்கள். லாசரு அவருடைய சகோதரிகளாகிய மார்த்தாள், மரியாள் இவர்கள் எல்லாருமே ஆண்டவருக்கு நெருக்கமானவர்கள். இப்போ லாசரு மரித்து போனார், ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார், அது இருக்கட்டும். அதில் மார்த்தாள் ஒரு நாள் வந்து தங்கிய போது மார்த்தாள் எப்படியாவது ஆண்டவருக்கு உணவு செஞ்சு கொடுக்கணும்னு சமையல் அறையிலே அப்படி போய், ஆனா மரியாளோ அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவர் சொல்லுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள். அப்ப மார்த்தாளுக்கு டென்ஷன் ஆயிருச்சு. ஆண்டவரே கேட்டாங்க, ஆண்டவரே அவ வந்து உங்க பாதத்திலே உட்கார்ந்துட்டு இருக்கிறா, எனக்கு எனக்கு வந்து என்ன பண்ணும், உதவி செய்ய அனுமதியும். ஆண்டவர் சொன்னாரு, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு நீ பாவம் செய்யற, நீ தப்பு செய்யற, ஏன்னா அவருக்கு தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. அநேக தேவையானது ஒன்றே தேவையா. நீ மரியாள் என்ன பண்ண, தன்னை விட்டு இடுபடாத கவலைப்பட்டு கலங்குகிறவர்கள் அதிகமாக ஆண்டவரை விட்டுட்டு வேலையிலே இருப்பாங்க. அதிகமாக ஆண்டவரை விட்டுட்டு வேலையிலே இருப்பாங்க. முதலாவது கலங்குகிறவர்கள் ஜெபிக்க மாட்டாங்க. ரெண்டாவது கவலைப்பட்டு கலங்கிக்கிட்டே இருக்கிறவர்கள் அதிகமாக வேலையிலே இருப்பார்கள். மற்றவங்க ஜெபிக்கிறவங்களை பார்த்து சும்மா டைமை வேஸ்ட் பண்றாங்கன்றுவாங்க. டக்குன்னு ஈஸியாக சொல்லிடுவாங்க, டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கு, சும்மா ஜெப இதுக்கு போறேன் அதுக்கு போறேன் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. டைமை வேஸ்ட் பண்றது இல்லை, நல்லா ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்துட்டு ஒரு சின்ன வேலை செஞ்சா போதும், முடிஞ்சு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு போய் கவலைப்பட்டு கலங்கிட்டு விட நல்லா ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் ஏவுகிறபடி சில வேலைகளை செஞ்சா போதும், முடிஞ்சிடும். ஆமென். அதுக்குன்னு கடினமான உழைப்பு உழைக்க கூடாதுன்னு கிடையாது. ஆண்டவர் அந்த பாதையில் நடத்துவாரு. அல்லேலூயா. ஏன் எல்லாருக்குமே அப்படியே உயரமான ஒரு வருமானம் உள்ள வேலை கொடுத்துட வேண்டியதானே? ஏன் நல்ல ஒரு இதை கொடுத்துட வேண்டியதானே? வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நீ. அதுக்கு தான் சில பாதையினுடைய நடத்துகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இங்க வந்த பிறகு கடன் குறைஞ்சிருக்கு, ஆனா கடன் போகல. ஏன்? வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பணம் வந்தா அதை சேமித்து வைக்க வேண்டும் உனக்கு தெரியணும். எதற்கு பணத்தை செலவழிக்கணும்னு உனக்கு தெரியணும். கர்த்தருக்கு கொடுக்கணும்னு தெரியணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு கொடுக்கணும். கர்த்தருக்கு கொடுத்தது போக மீதி எல்லாம் உங்க பணம் இல்லை, அதுவும் கர்த்தருடைய பணம் தான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? உங்க வாழ்க்கைக்குன்னு சேர்த்து வைங்க. அல்லேலூயா. உணவுக்கு கொஞ்சம், உடை நிறைய இருந்ததுன்னா போதும். முதல்ல கடனை கட்டுறதுக்கு பாருங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு கொடுத்தது போக முதல்ல கடன் இருந்தா கடனை கட்டுறதுக்கு அந்த பணத்தை செலவழியுங்கள். சும்மா போட்டு ட்ரெஸ்ஸுக்கும் சாப்பாட்டுக்கும் அதுக்கும் இதுக்கும் அதான் கவலைப்பட்டு கலங்குகிறார். தேவ ஞானம் இல்லை. இது எப்படி வரும்? ஜெபிக்கும் போது தான் வரும். இல்லைன்னா கவலைப்பட்டு கலங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அல்லேலூயா. இப்ப கலங்காதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதோ நான் உன்னை தூரத்திலும் உன் சந்ததியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்தில் இராதபடிக்கு ரட்சிப்பேன். அல்லேலூயா. நீ என்ன செய்யக்கூடாது? இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறினா பயப்படக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? கலங்கக்கூடாது. அல்லேலூயா. நீ பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து இருந்து பார். ஆமென். பயப்படாத. ஏன் கலங்கிக்கிட்டே இருக்கிற? ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் சொல்லுது, நீ பயப்படாதே கலங்காதேன்னு சொல்லுகிறார். அல்லேலூயா. சகரியா ஒன்பது பன்னெண்டுல இதே வாக்குத்தத்தை ஒற்ற ஒரு வாக்குத்தத்தம் இருக்கும், வாசிங்க. நமக்கெல்லாம் தெரிந்ததுதான்.
நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். அல்லேலூயா. நம்பிக்கையுடைய சிறைகளே, சிறைப்பட்டு போனவர்களே, அரணுக்கு திரும்புங்கள். அரணுக்கு திரும்புங்க, எருசலேமுக்கு திரும்புங்கள் என்று அர்த்தம். உண்மையா அந்த வசனம் எருசலேமுக்கு திரும்பணும், சமாதானத்துக்கு நேரா திரும்பணும், அல்லது ஜெபத்துக்கு நேரா திரும்பணும், வேத வாசிப்புக்கு நேரா திரும்பணும், ஆண்டவருடைய நெருங்க திரும்பணும். என்ன செய்ய போறேன்? அவன் சிறையிருப்ப திருப்ப போறேன். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். அல்லேலூயா. அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் உன்னை தூரத்திலும் உன் சந்ததியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடிக்கு ரட்சிப்பேன். உங்க பிள்ளைங்க சிறைப்பட்டு போயிருக்காங்களா? அவனை ஆண்டவர் ரட்சித்து கொண்டு வருவார். அல்லேலூயா. வெளியூர்ல இருக்கிறாங்களா? சிறைப்பட்டு போயிருக்காங்களா? ரட்சித்த ஆண்டவர் கொண்டு வருவார். அல்ல கர்த்தரை விட்டு தூரமா போயிருக்கிறாங்களா? அவனை ரட்சித்த ஆண்டவர் கொண்டு வருவார். நீங்களே தூரமா இருக்கிறீங்களா? நீங்களே சிறையிருப்புல இருக்கிறீங்களா? கடன்கிறது ஒரு சிறையிருப்பு, நோய்ங்கிறது ஒரு சிறையிருப்பு. அல்லேலூயா. பாவங்கிறது ஒரு சிறையிருப்பு. இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன், என்னால முடியல. அல்லேலூயா. நீ பயப்படாத, கலங்காத. அல்லேலூயா. பயம் வருதுன்னா மூணு காரணம் சொல்லியிருக்கிறேன். முதல்ல பாவம் செய்யறோமா, பயம் வரதான் செய்யும். அடுத்து பயத்தின் ஆவி இருக்கிறதா? பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். கடிஞ்சிக்குங்க எப்பொழுதும். பயந்த குணம் இருக்குதா? வசனத்தை அறிக்கை பண்ணுங்க. எதை பயப்படுறீங்களோ அதை முதல்ல செய்யுங்க. அல்லேலூயா. ஆஹ் பரிசுத்தமா இருங்க. பரிசுத்தமா இருந்தா பயம் வராது. கலங்காதீங்க. கலங்குவாங்க சில பேர், கலங்கிக்கிட்டே இருப்பாங்க அப்படியே. அப்படின்னா கவலைப்பட்டு கலங்கிட்டே இருப்பாங்க, ஜெபிக்க மாட்டாங்க. கவலைப்பட்டு கலங்கிக்கிட்டே இருப்பாங்க அப்படியே. அப்படி ஒரு குரூப் இருப்பாங்க.
அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டே இருக்கிறாய். கவலைப்படுறது, அல்லேலூயா, ஜெபம் பண்றது கிடையாது. அப்படின்னா நிச்சயமா கலக்கம் வரதான் செய்யும். அடுத்து ஆண்டவருடைய சமாதானம் இருக்கணும் உங்களுக்கு. என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். அப்படின்னா எந்த சூழ்நிலையும் கலங்க மாட்டீங்க, ட்ரபுள் ஆக மாட்டீங்க. அப்படி இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு வாக்கு தத்தம், நிச்சயமா உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன். அல்லேலூயா. உங்க சிறையிருப்பை நான் என்ன பண்ண போறேன்? திருப்ப போறேன். ஏன் உங்க சிறையிருப்பு இருந்துகிட்டே இருக்கிறா? நீ பயந்துகிட்டே இருக்க, கலங்கிக்கிட்டே இருக்கிற. அல்லேலூயா. விசுவாசம் இல்லை. விசுவாசம் இருந்தா பயம் கலக்கம் போயிருச்சுன்னா விசுவாசம் வந்து சேர்ந்துடும். அல்லேலூயா. மலைகளை பெருக்கத்தக்க விசுவாசம் வரணும். விசுவாசம் வரத்தை கேளுங்க ஆண்டவர்கிட்ட. அல்லேலூயா. பொதுவான விசுவாசம் இருக்க, ஆண்டவர் இருக்கிறாரு, நம்ம ஜெபிச்சா கேட்பாரு, அது பொதுவான விசுவாசம். மலைகளை பெருக்கத்தக்க விசுவாசம் இருக்கணும். இப்ப செங்கடல் பிளக்க போகுது அப்படின்னு மோசே நம்பினாரு. அதனாலதான் ஆண்டவர் சொன்ன உடனே ஒரு கோலை எடுத்து நீட்டிக்கிட்டு இருந்தாரு. ஒரு பெரிய கடல் பிளக்கணும்னா என்ன பண்ணணும்? பெரிய எந்திரங்களை கொண்டு வர வேண்டும் அப்படிலாம் யோசிக்கல. ஆண்டவர் சொன்னாருன்னு பிடிச்சிட்டீங்க, அதான் விசுவாசம். அது என்னன்னா அதான் விசுவாச வரம். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து போய் லாசருவின் கல்லறை முன்னாடி நின்று பிணத்தை பார்த்து பேசுறாரு. அதுதான் செத்து போயிருக்கு. லாசருவே எப்படி பேசுறாரு? விசுவாச வரம். அல்லேலூயா. அதை கேட்கணும், விசுவாசம் பெருகணும், அதுக்கு ஜெபிக்கணும். அல்லேலூயா. அதுக்கப்புறம் உங்க சூழ்நிலையை பார்த்து கட்டளை கொடுக்கணும். அல்லேலூயா. விசுவாச வரம். விசுவாசத்துல பெருகுங்க, விசுவாசத்துல வளருங்க. வளர வளர பயம் போயிரும், கலக்கம் போயிரும். அல்லேலூயா. வேத வசனம் எல்லாம் உங்க அன்றாட வாழ்க்கையா மாறிடும். அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லணும். தூரத்திலிருந்து ஆண்டவர் கூப்பிடுவார், வரவழைப்பார். தூரத்துல இருக்கிற உங்களுடைய குமாரர் குமாரத்திகளை ஆண்டவர் கூப்பிடுவார். பார்த்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இந்த வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய குமாரர் குமாரத்திகள் தூரத்துல சிறைப்பட்டு போயிருக்கிறாங்களா? வெளிநாட்டுல இருந்து வரவே முடியலையா? ஒரு கான்ட்ராக்ட்ல மாட்டிக்கொண்டு தவிக்கிறார்களா? நிச்சயமே ஆண்டவர் கொண்டு வருவார். நிச்சயமா அவர்களை ஆண்டவர் கொண்டு வருவார். நீங்க பயம், கடன், பில்லி சூனிய மந்திரவாதங்க சிறையிருப்புல தவிக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை விடுவிப்பார், நிச்சயமாக விடுவிப்பார். யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான். அல்லேலூயா. வசன இந்த வாக்குத்தத்தத்தின் கடைசி பகுதி, யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான், அவனை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கெல்லாம் தெரிந்த வசனம் தான், வாசிங்க. ஏசாயா முப்பத்தஞ்சு பத்து, ஏசாயா ஐம்பத்தி ஒண்ணு பதினொன்னு.
கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள்.
ஆ திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள்.
நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் இருக்கும்.
நித்திய மகிழ்ச்சி அவர் தலைமையில் இருக்கும்,
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
அடைவார்கள்.
சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
சஞ்சலம் தைப்பும் ஓடிப்போம். ஐம்பத்தொன்னு பதினொன்னு.
அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள்.
ஆ பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள்.
நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் இருக்கும்.
நித்திய மகிழ்ச்சி தலைமையில் இருக்கும்.
சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
சஞ்சலம் தவிப்பும் ஓடி.
சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள்.
வருவார்கள்.
அல்லேலூயா. அதாங்க சொல்றாரு, யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான். அல்லேலூயா. எங்க நீங்க போயிருக்கிறீங்க? அல்லேலூயா. பல ஒரு ஏழு எட்டு வருஷமா ஒரு பாவத்துல இருக்கிறேன், திரும்பி வருவீங்க நீங்க. ஆனா நீ பயப்படாத, கலங்காத, வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு ஜெபம் பண்ணு. அல்லேலூயா. விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, அதே பாவத்திலே போயிடாதீங்க. பல வருஷமா போயிட்டு இருக்கிறேன், இல்ல விட்டுறாதீங்க, முயற்சி பண்ணுங்க. அல்லேலூயா. திரும்பி வரணும். நீங்க சிறையிருப்பின் தேசத்திலிருந்து திரும்பி வரணும். அது என்ன சிறையிருப்பா இருக்கணும் இருந்தாலும் பரவாயில்ல, நீ பயப்படாம கலங்காம உறுதியா இந்த வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு ஜெபம் பண்ணு, நீ திரும்பி வருவாய். அல்லேலூயா. அவனை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை. அல்லேலூயா. ஏசாயா ஐம்பத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு வாசிங்க. தத்தளிப்பின் பாத்திரம் இருந்தா தத்தளிச்சுக்கிட்டே இருப்போம்.
கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காடப் போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை கையிலிருந்து நீக்கி போடுகிறேன்.
கர்த்தராகிய உன் ஆண்டவரும் உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன்.
இனி என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை.
ஆ குடிப்பதில்லை. நல்லா கவனிங்க. தத்தளிப்பின் பாத்திரம், இந்த பாத்திரம் இருந்தா நீங்க தத்தளிச்சுக்கிட்டே இருப்பீங்க. எப்ப பார்த்தாலும் என்ன நடக்குமோன்னு தத்தளிக்கிறீங்களா? தத்தளிப்பின் பாத்திரம் உங்க கையில இருக்குது. அல்லேலூயா. சளி பிடிச்சதுன்னா ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்க, அப்படியே அதுல வந்து விக்ஸ் போட்டு வெந்நீர் ஊற்றி வச்சிருப்பாங்க. அதுல இருந்து ஆவி வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி கண்ணுக்கு தெரியாத ஒரு பாத்திரம் வீட்டுல வந்து உட்காந்துரும். கர்த்தருடைய கோபத்தின் பாத்திரம். அல்லேலூயா. அது வீட்டுல வந்து உட்காந்துரும். வந்து உட்காந்தாச்சு அப்படின்னா அப்படியே ஆவி அப்படியே புறப்பட்டு வர்ற மாதிரி அதில் வந்துகிட்டே இருக்கும், தத்தளிப்பு வந்துகிட்டே இருக்கும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, அது என்கிட்ட வந்ததுதான், தத்தளிப்பின் பாத்திரத்தை உன்னிலிருந்து நீக்கி போடு. ஏன்னா நான் கோவப்பட்டேன், என் கோபத்தின் வண்டல்களை நீ உறிஞ்சு கொடு. நான் கோவப்பட்டேன். நல்லா கவனி, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடியம். சங்கீதம் முப்பது அஞ்சு. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், தயவு. அவருடைய கோபத்தினால அந்த பாத்திரம் உங்க கையில வந்திருக்குதுன்னா அதை ஆண்டவர் இன்றைக்கு மாற்றி போடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய கோபம் வந்துருச்சுன்னா வாசிங்க.
அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவு நீடிய வாழ்வு.
ஆ ஒரு நிமிஷம், அதான் ஒரு நிமிஷம் சொல்லுது. அவருக்கு ஒரு நிமிஷம், நமக்கு ஒரு பத்து வருஷமா இருக்கலாம். அல்லேலூயா. புரியுதா? ஆண்டவருடைய டைம் ஒரு நிமிஷம், அவருக்கு தான் ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும்
ஆயிரம் வருஷம் ஒரு நாளை போல.
ஒரு நிமிஷம் தானே, ரொம்ப ஈஸியாச்சே. அது அவருடைய பரலோக கணக்குக்கு ஒரு நிமிஷம். பூமிக்கு அது வரும் பொழுது அப்படி அந்த வார்த்தை அப்படி கலந்து பல மண்டலங்களை கடந்து அப்படி பூமிக்கு வரும் பொழுது அல்லேலூயா. நமக்கு தண்டனையாக சில ஐந்து வருடங்கள், ஆறு வருடம், ஏழு வருடம் அமைஞ்சு போயிடும். அப்ப அந்த பாத்திரம் இருக்கும், அப்படியே கடன்கிற பாத்திரம் இருக்கும், தத்தளிச்சுக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. நோய் தத்தளிக்க பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை உன்னிடத்திலிருந்து நீக்கி போடுகிறேன். அல்லேலூயா. சேர்ந்த நம்முடைய சூழ்நிலை நிமித்தம் அதை வந்து சேர்ந்துருக்கும். அல்லேலூயா. குடும்ப சாபத்து நிமித்தம் நம்ம வந்து சேர்ந்திருக்கோம். நாம தப்பு பண்ணாம இருந்தாலும் குடும்ப சாபத்து நிமித்தம் வழி வழியா கடன், வழி வழியா நோய், வழி வழியா பிரச்சனை, இதெல்லாம் ஆண்டவர் நீக்கி போட வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை பற்றிக்கொண்டு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நல்லா கவனிங்க, விசுவாசத்துக்கு எதிரி அந்த வாக்குத்தத்தம் ஆரம்பிக்குது பாருங்க. மறுபடியும் அந்த வாக்குத்தத்தத்தை வாசிங்க. முப்பத்தஞ்சு பது. என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ ஆ
சிறையிருப்பின் தேசத்தில் இராதபடிக்கு
தன் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடிக்கு ரட்சிப்பே.
யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான்.
ஆ
அவனை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை.
உன்னை ரட்சிப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. உன் தேவனாய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் ரட்சிப்பார். செப்பனியா மூணு பதினஞ்சு சொல்லப்படுது, ரட்சிப்பார். அவர் நம்மை ரட்சகராய் இருக்கிறார். நான் தான் ரட்சிப்பு பெற்றுட்டேனே. அது ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களை ரட்சிக்க ஆண்டவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த இன்றைக்கு இந்த மா இந்த மாத வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்துக் கொண்டு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அல்லேலூயா. பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஏன் பயம் வருகிறது, களம் வரு கலக்கம் வருகிறது என்று நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதை அநேகருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.